நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூரில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழர்களின் பண்பாட்டை நினைவு கூறும் வகையில் பாரம்பரிய கலாச்சாரம், அறிவியல் சார்ந்த கண்காட்சி நடைபெற்றது. திருவள்ளூரில் அமைந்துள்ள A P S கல்விக் குழும பள்ளிகளான A P S Vidya Mandir, C B S E பள்ளி மற்றும் A P S Vidyalaya matric மேல்நிலைப் பள்ளிகளில் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் திருவிழாவையொட்டி தமிழர்களின் பாரம்பரிய பொங்கல் திருவிழாவை கொண்டாடுவது போல் கண்காட்சிகள் மற்றும் அறிவியல் சார்ந்த கண்காட்சி, பெற்றோர்களுக்கான மகிழ்வுறு போட்டிகள் பள்ளியில் நடைபெற்றது. இவ்விழாவை A P S கல்வி குழும தலைவர் ரமேஷ் சுப்பிரமணியம் தலைமை தாங்கி பொங்கல் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். மேலும் தமிழர்களின் பண்டைய பாரம்பரிய கலாச்சாரங்களை பள்ளி மாணவர்கள் நினைவூட்டும் வகையில் கண்காட்சிகள் மற்றும் அனைத்து துறை சார்ந்த புகைப்படங்கள், ஏ ஐ மாதிரி வடிவங்கள், புகழ்பெற்றவர்களின் உருவங்களில் மாணவர்கள் வேடமிட்டு கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தது மாணவர்களின் அறிவுத்திறனை வெளிப்படுத்தியது. மேலும் இந்த பொங்கல் திருவிழாவில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களுடன் வண்ண பானைகளில் புத்தரிசி பொங்கலிட்டு கரும்பு வைத்து சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் விதமாக தீப ஆராதனை செய்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் நடனங்கள், பெற்றோர்களின் நடனங்கள் காண்பவரை நெகிழச் செய்தது. இதில் கல்விக் குழும பொருளாளர் பிரேமா சுப்பிரமணியம், பள்ளி செயலாளர் ரமேஷ் சுப்பிரமணியம், கல்விக்குழு இயக்குனர் தொல்காப்பியர், பாடத்திட்ட இயக்குனர் சுந்தரமூர்த்தி, A P S Vidya Mandir பள்ளியின் முதல்வர் பிரீதா மேனன், A P S Vidyalaya matric மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் ரத்னாபாய் மற்றும் A P S Vidya Mandir பள்ளியின் முதல்வர் டாக்டர் குணசேகரன், பள்ளி மாணவ தலைவன் சாலமோன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.